2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் தீவிரமாக களமிறங்கியுள்ளன. குறிப்பாக கூட்டணி அமைப்பது, தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசிப்பது, வேட்பாளர்களை தேர்வு செய்வது என அனைத்து தரப்பிலும் பரபரப்பு நிலவி வருகிறது. 2026 தேர்தலை பொறுத்தவரை நடிகர் விஜய் தொடங்கியுள்ள Tamilaga Vettri Kazhagam தமிழக அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. குறிப்பாக திமுக எதிர்ப்பு வாக்குகள் பெருமளவில் விஜய்க்கு செல்ல வாய்ப்புள்ளது என பலரும் கணிக்கிறார்கள். விஜயுடன் இதுவரை எந்த அரசியல் கட்சியும் கூட்டணிக்கு வராத நிலையில் தவெக 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை Tamilaga Vettri Kazhagam தீவிரமாக தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் முக்கியமாக வேட்பாளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாகவும், முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் ஏற்கனவே தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதி Tamilaga Vettri Kazhagam தொடங்கப்பட்டு 3 ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் அன்றைய தினமே தவெகவின் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. மேலும் தவெக தலைவர் விஜய் நேரடியாக வேட்பாளர்களை சந்தித்து நேர்காணல் நடத்தி வருவதாகவும், அவர்களின் அரசியல் பின்புலம், சமூக அக்கறை, அரசியல் ஆர்வம், அனுபவம் மற்றும் உள்ளூர் செல்வாக்கு ஆகிய அனைத்தையும் கணக்கில் கொண்டு இறுதிப் பட்டியலை தயாரித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிப்ரவரி 2ஆம் தேதி தவெக வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் போது அது தமிழக அரசியலில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் தேர்தல் பிரச்சாரத்தை எந்த இடத்திலிருந்து தொடங்குவது என்பது குறித்தும் விஜய் தனது முக்கிய நிர்வாகிகளுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.